எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம இந்த காணொளியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம வந்து 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வாக்குகளை சேகரிச்சிருக்காங்க, எப்படி வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படி தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள்ல அவங்க வெற்றி பெறுவாங்களா மாட்டாங்களா, இல்ல அது வெற்றி பெறுவதற்கான அறிகுறிகள் இருக்கா, இல்லை எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க பரமத்தி வேலூர் தொகுதி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பரமத்தி வேலூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 முறை இந்த இடத்துல வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. அதாவது டெமாலிஷ் பண்ணிட்டு 2011 வந்து இந்த தொகுதியை நிறுவியிருக்காங்க. அதாவது 2011 2021 அதிமுக இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. 2016 இந்த இடத்துல திமுக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பரமத்தி வேலூர் தொகுதியில 3 முறை தேர்தலில் 2 முறை அதிமுகவும் 1 முறை திமுகவும் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பரமத்தி வேலூர் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். நம்ம சட்டமன்ற தேர்தல் 2 தேர்தல்கள் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் எல்லா தொகுதியிலையும். அந்த வகையில் 2016 2021 வந்து பரமத்தி வேலூர்ல பார்க்கலாம். 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் KS மூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 74,418 வாக்குகளும் 42.90% பெற்று அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் R Rajendran அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 73,600 வாக்குகளும் 42.40% வாங்கி, அதாவது குறைஞ்சபட்சம் 0.5% தான் வாக்கு வித்தியாசத்துல திமுக அந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக தோல்வி தழுவி இருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக கே முத்துக்குமார் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 6,014 வாக்குகளும் 3.5% வாங்கி இந்த இடத்துல அவங்க 3ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் சி பூபதி அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 5,116 வாக்குகளும் 3% வாக்குகளும் பெற்று அவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தல் எடுத்துக்கலாம். 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை வந்து அதிமுகவை சேர்ந்த எஸ் சேகர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. சேகர் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் போட்டியிட்டு 86,034 வாக்குகளும் 47.10% பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதே KS மூர்த்தி திராவிட முற்போக்கு கழகம் சார்பா, அது திமுக சார்பா அதே மூர்த்தி அவர்கள் KS மூர்த்தி அவர்கள் போட்டியிட்டு 78,372 வாக்குகளும் 42.90% போன தடவை என்ன பர்சன்டேஜ் வாங்கினாரோ அதே பர்சன்டேஜை இந்த டைமும் வாங்கியிருக்காரு. பட் ஆனால் அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா போன தடவை வாங்கினதை விட ஒரு 5% வாங்கியிருக்காங்க. அதுக்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் அவங்க கூட்டணியில் 2021 இருந்த காரணத்தினால அவங்க வந்து 2.5% வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த 5% வந்து அவங்களுக்கு மேலே போய் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த யுவராணி அப்படிங்கிறவங்க கே யுவராணி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 11,684 வாக்குகளும் 6.4% பெற்று இந்த இடத்துல அவங்க 3ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பரமத்தி வேலூர் மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம 2 தேர்தல்கள் எடுத்து மக்களவை தேர்தலை பார்த்துட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 அதிமுக கூட்டணி 59,867 வாக்குகளும் 28.42% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க கூட்டணி கட்சியை சார்ந்தாலும் கம்மியான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. அதே திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 87,597 வாக்குகளும் 41.59% வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க நாமக்கல் தொகுதியை கைப்பற்றியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 6,594 வாக்குகளும் 3.13% வாங்கி இந்த இடத்துல அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு 2024 மக்களவை தேர்தலை பொறுத்தளவுக்கு 68,541 வாக்குகள் அதிமுக தனிச்சு நின்று போட்டியிட்டு 36.28% வந்து தனிச்சு போட்டிட்டு இந்த இடத்துல வந்து வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 63,615 வாக்குகளும் 33.67% வாங்கி இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதிமுக தனிச்சு நின்று 68,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பாஜக 14,904 வாக்குகளும் 7.89% வாங்கி இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்று அதாவது மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் பார்த்தீங்க அப்படின்னா 14,748 வாக்குகளும் 7.81% வாங்கி நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பரமத்திவேலூர் தொகுதி தேர்தலில் 4 தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில அதிமுக சார்பில் 2016ல 42.40ஆகவும், 2019ல 28.42%, 2021ல 47.10%, 2024ல 36.28% வாங்கி இந்த இடத்துல வந்து அதிமுக ஒரு கன்சிஸ்டன்சியான, அதாவது தொடர்ச்சியான வாக்கு சதவீதங்களை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 42.90 ஆகவும், 2019ல 41.59 ஆகவும், 2021ல 42.90%, 2024ல 33.27 67% வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு வாக்குகளை சரிஞ்ச நிலையில காணப்படுகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவா தெரியுது. ஸோ அந்த வகையில திமுகவுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் இறங்குமுகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016ல 1%, 2019ல 3.13%, 2021ல 6.4%, 2024ல 7.81% வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான அவங்களுக்கு உண்டான வாக்குகளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பரமத்திவேலூர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரம் பத்தி பார்த்துருவோம். வாக்காளர்களா மொத்த வாக்காளர்களா 2,19,264 வாக்காளர்கள் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 1,04,906 ஆண்களும் 1,14,352 பெண்களும் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் 6 பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பாக்குறப்போ வாக்காளர்களை பொறுத்தளவுக்கு 18 வயசுல இருந்து 34 வயசு வரைக்கும் 35,458 ஆண்களும் 38,651 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 44,900 ஆண்களும் 48,943 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா 24,548 ஆண்களும் 26,758 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து பரமத்திவேலூர் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2011ல 81.30%, 2016ல 82.40%, 2021ல 85.50% வாங்கி இந்த இடத்துல வந்து ஒரு 80%க்கு மேல வாக்குகள் வந்து இந்த இடத்துல பதிவாகிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பரமத்தி வேலூர்ல 83.07% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து பரமத்தி வேலூர் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பை பொறுத்தளவுக்கு 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 39.26% வாங்கி 71,513 வாக்குகள் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வாக்குகள் வந்து அதிகமாகவே 2024லயும் வாங்கியிருக்காங்க. தன்னிச்சை இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் வந்து திமுக கூட்டணியை வீழ்த்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பரமத்தி வேலூரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில வந்து கண்டிப்பாக பாஜக பாமக இருக்க காரணத்தினால இந்த முறையும் எங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அரிதாக இருக்கு. அதாவது சுவாரஸ்யமா இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து 2026ல திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 37.47%, 68,252 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த இடத்துல வந்து 2024ல வாக்கு சதவீதங்கள் சரிஞ்சுதோ அந்த இடத்துல வந்து ரோட் ஷோ மாதிரிலாம் பண்ணி கண்டிப்பாக அந்த இடத்துல டெவலப் பண்ணி அவங்க நிறைய நிறையா வந்து ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப பரமத்தி வேலூரை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ஏன்னா பக்கத்துக்காலேயே ராசிபுரம் தொகுதியில தான் அமைச்சர் ஆதிதிராவிடத்துறை அமைச்சர் மதிவாணன் இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ இந்த மக்களை வந்து எப்படியாச்சும் வெற்றி பெற வைக்க திமுக கூட்டணி முயலும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அந்த வகையில் பார்க்குறப்போ இப்போதைக்கு அவங்களுக்கு இருக்கிற ஸ்டேட்டஸை வச்சு 37.47% வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 8.66%, 15,773 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் ஒரு கணிசமான வாக்குகளை வந்து அவங்க நிலை பெற்று வச்சிருக்க காரணத்தினால அவங்க தனிச்சு போட்டிட்டாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக 8.66% வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ சீமான் அவர்களோட கொள்கை வந்து மற்ற எல்லா இடத்துலையும், அதாவது தமிழ்நாடு பூரா வந்து பரவி இருந்தாலும் சில தொண்டர்கள் வந்து அவருக்கு கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து வாக்குகள் செலுத்த தயாராக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்க காரணத்தினால பரமத்தி வேலூர்ல அவங்க வாங்கியிருக்கிற வாக்குகள்லாம் வச்சு பார்க்குறப்போ இந்த தடவை வாக்குகள் வந்து 9%க்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதை எப்படி வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாங்க, எப்படி வெற்றி பெறுவதற்கு அவங்க பாடுபட போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து தமிழக வெற்றி, அதாவது தமிழகத்துக்கு புதுவரவாக வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குகளை வந்து அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லைனாலும் அவங்களுக்கு உண்டான ஏஜ் வைஸ் கேட்டகரிலாம் வச்சு பார்க்குறப்போ அதோட யங்ஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த வாக்குகள் சில வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 12.50% வந்து வாக்குகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. 22,766 வாக்குகள் மேல பெறுவதற்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. இந்த விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லதை சீர்மிகு தமிழ்நாடு ஆக்கணும் அப்படிங்கிறதுல அவர் ஒரு உறுதி பூண்ட காரணத்தினால அது எப்படி வந்து செயல்படுத்த போறாரு, இந்த மக்களை எப்படி வந்து கவர்ந்து கண்டிப்பா வெற்றி பெற வைக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். கண்டிப்பா பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெற வைக்கிறதுக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுல போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு உண்மையா தெரியிற காரணத்தினால, ஸோ விஜய் அவர்களோட கொள்கை வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் எப்படி வந்து முதியோர்களுக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் எப்படி போய் சேருதுங்கிறத பொறுத்து தான் கண்டிப்பா அதோட வெற்றி சதவீதங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில தமிழ்நாடு கூட்டணி எதிர்பார்ப்புல அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா 39.26% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக கூட்டணியில பாத்தீங்க அப்படின்னா பாஜகவும் தமிழ் மாநில காங்கிரஸும் இணைந்த காரணத்தினால இப்போ வந்து பாஜகவும் பாமகவும் தேமுதிகவும் ஒரு சில, அதாவது அடுத்த வருஷம் 2026 ஜனவரிக்கு மேல நாங்க எங்களோட கூட்டணி அறிவிப்புகளை நாங்க கொடுப்போம் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்க காரணத்தினால அது எப்படி இருக்க போகுது அப்படி. ஏன்னா சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் அதிக வாய்ப்புகள் வந்து தேமுதிகவுக்கும் ஒரு சில எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்க, பாமகவுக்கும் சில எம்எல்ஏக்கள் கிடைப்பாங்க, ஸோ பாஜகவுக்கும் கிடைப்பாங்க. ஸோ அதிமுக பயன்பெற்று மற்ற எல்லாத்தையும் பயன்பெற்றணும் அப்படின்னா அதிமுக கூட்டணியில இவங்கெல்லாம் அங்க வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கான மாற்றங்கள் இருக்கும். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில இந்திய தேசிய காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போன்ற கட்சிகள், மதிமுக போன்ற கட்சிகள் இருக்க காரணத்தினால அவங்க 37.47% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வெற்றி பெற வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லைட்டா வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து திமுக கூட்டணி இந்த தொகுதியை கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ வெற்றி பெற்ற பர்சன்டேஜுங்கிறது மிகப்பெரிய சொற்பளவில் இருந்தாலும் அதிமுக கூட்டணி கோட்டையை மீறி இந்த இடத்துல வந்து 2016 செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்பயே இந்த இடத்துல வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ எந்த வகையில எப்படி இருக்கும், திமுக கூட்டணி எப்படியெல்லாம் செயல்பட போகுது, எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா தெரியும். திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2026 ஆட்சி அமைக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது அவங்க கனவு நினைவாகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கான ஆன்சர் தெரிய போகுது. அடுத்து நம்மளது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில 12.50% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா கூட்டணியை பற்றி அவங்க இன்னும் எதுவும் விவாதிக்காத காரணத்தினால அதிமுகவோட சேர்ந்த இந்த தொகுதியில கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஃபேன் பேஸ் இருக்க காரணத்தினால, ரசிகர்கள், தொண்டர்கள்னு பல பேர் இருக்க காரணத்தினால அதிமுகவோட சேர்ந்தா அந்த தொகுதியை கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து விஜய் அவர்கள் தான் முடிவெடுக்கணும். ஸோ இப்போ வரைக்கும் எந்த ஒரு கூட்டணி கட்சிகளோட நாங்கள் இணைந்து செயல்பட போவதில்லை, நாங்கள் வந்து தனியாக தான் தன் கொள்கைகளை வைத்து முன்னேற போகிறோம் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவித்துட்டு இருக்க காரணத்தினால, ஸோ அது எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுவதற்கு விஜய் அவர்களோட ஒற்றை மனிதனோட ஆதரவு மட்டும் போதாது, மற்ற எல்லாரோட ஆதரவும், அதாவது முக்கியமாக இங்கே கழக தொண்டர்கள், கழக ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக அவருக்காக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரத்துக்கு நீங்கள் போராடணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியின் மூலம் நான் தெரிவிக்கிறதுக்கு ஒன்றா இருக்குது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் 8.66% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மொத்தத்தில் அது எப்படி நடக்க போகுது, எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சீமான் அவர்கள் கூட்டணியை பற்றி இப்போ வரைக்கும் எங்கேயுமே விவாதிக்காத காரணத்தினால அந்த கூட்டணி கட்சிகளை பற்றி அவங்க எந்த ஒரு இடத்துலையும் அவங்க சொல்லலை. ஸோ அந்த வகையில் இந்த இடத்துல அதிமுகவோட சேர்ந்தா கொஞ்சம் வெற்றி சதவீதம் வந்து நாம் தமிழருக்கு அதிகமாக இருக்கலாம். ஸோ அந்த எந்த வகையில் எப்படி இருக்கும், ஏன்னா இப்போ இங்கே தமிழக வெற்றி கழகமும் சரி நாம் தமிழரும் சரி திமுகவோட இணையணும் அப்படிங்கிறது எந்த ஒரு காசிப்ஸ் கூட எங்கேயுமே வரல. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த இதெல்லாம் நம்மளுக்கு எப்படி நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் நம்மளுக்கான ஆன்சர் கிடைக்கும். ஸோ இன்னும் வந்து தேர்தலுக்கு சில பல காலங்கள், சில பல மாதங்கள் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் அப்போ எப்படி வேணால் அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். ஸோ இவங்களோட நான் இணைஞ்சிட்டேன், இவங்களோட இவங்க இணைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து 2026 தேர்தல் வர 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 தமிழக தேர்தல் களம் வந்து மிகப்பெரிய அளவில் சூடு பிடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எது எப்படி நடந்தாலும் நம்மளோட அனலைஸ் இதுதான். இதுக்கு மேலே வாங்குறதுக்கு அந்த அது வந்து ஒரு மேஜிக் மாதிரி நடக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட எல்லா தொகுதியும் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. நன்றி, வணக்கம்.